அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல். இன்றைய குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. தன் கனவு நிலையில் தான் காண்பவை என்ன, நனவு நிலையில் தான் காண்பவை என்ன, அதற்கு இந்த ஊரார் சொல்லக்கூடிய பொருள் என்ன என்று பல்வேறு பிதற்றல்களை தலைவி இந்த கனவு நிலை உரைத்தல் என்ற தலைப்பின் கீழ் வரும் குறள்களில் கொடுக்கிறார். 1211. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல்விருந்து. காதலர் கொடுத்த தூதுடன் ஒரு கனவு வந்தது, அதற்கு நான் என்ன விருந்தோம்பல் செய்ய இயலும்? காதலர் வந்தார் கனவில் தூது கொண்டு அதற்கு என்ன தருவேன் விருந்து? இது என் துழிப்பா. காதலர் வந்தார் கனவில் தூது கொண்டு அதற்கு என்ன தருவேன் விருந்து? 1212. கயல் உண்கண் யான் இறப்பத் துஞ்சின் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மன். மீன் போன்ற மையிட்ட என் கண்கள் என் கெஞ்சலை ஏற்று தூங்குமென்றால் அப்போது கனவில் என்னுடன் சேர்ந்த தலைவனுக்கு நான் எப்படி உயிர் வாழ்கிறேன் என்ற உண்மையை எடுத்துரைப்பேன். மீனாட்டம் மையிட்ட விழிகள் தூங்குமெனில் என் கெஞ்சுதலை ஏற்று கனவில் இணையும் தலைவனிடம் இயம்புவேன் எவ்வாறு உயிர் வாழ்கிறேன் என்று. இது என் துளிப்பா. மீனாட்டம் மையிட்ட விழிகள் தூங்குமெனில் என் கெஞ்சுதலை ஏற்று கனவில் இணையும் தலைவனிடம் இயம்புவேன் எவ்வாறு உயிர் வாழ்கிறேன் என்று. குறள் 1213. நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். நனவில் அன்பு அளிக்காத தலைவனை கனவில் காண்பதனால்தான் என் உயிர் வாழ்கிறது. வாழ்வில் காதல் தாராத காதலனை கனவில் காண்பதால் வாழ்கிறேன் உயிர். என் துழிப்பா. வாழ்வில் காதல் தாராத காதலனை கனவில் காண்பதால் வாழ்கிறேன் உயிர். 1214. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. நேரில் அன்பை தராதவரை தேடித் தருகிறது கனவு. அதனால் காதலன் மேலும் கனவின் மேலும் எனக்கு காதல் உண்டாகிறது, அது இன்பம் அளிக்கிறது. நேரில் காதல் தாராத காதலரை கண்டு கொண்டு வந்து சேர்க்கும் கனவின் மீதும் காதல் கொண்டேன். என் துழைப்பா. நேரில் காதல் தாராத காதலரை கண்டு கொண்டு வந்து சேர்க்கும் கனவின் மீதும் காதல் கொண்டேன். 1215. நனவினால் கண்டதுவும் ஆங்கே கனவும் தான் கண்டபொழுதும் இனிது. நேரில் கண்டபோது என்ன இன்பம் கிடைத்ததோ அது கனவில் கண்டபோதும் கிடைத்தது.
நனவில் நான் பெற்ற இன்பம் கனவிலும் தருகிறார் என் காதலர். என் துடிப்பா. நனவில் நான் பெற்ற இன்பம் கனவிலும் தருகிறார் என் காதலர். 1216. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். நனவு என்ற ஒன்று வாராதிருந்தால் கனவில் சேர்ந்த காதலர் என்னை நீங்காது இருப்பார். நனவே வாராதே நீ, கனவில் வந்த காதலர் போகாது இருக்கட்டும். என் துழிப்பா. நனவே வாராதே நீ, கனவில் வந்த காதலர் போகாது இருக்கட்டும். 1217. நனவினால் நல்கா கொடியார் கனவினால் என் எம்மை பீழிப்பது? நேரில் வந்து அன்பு செய்யாத கொடியவன் கனவில் வந்து தொடர் வருத்தம் தருவது எதனால்? நேரில் வாராமல் நிறைமகிழ்ச்சி தாராமல் கனவில் வந்து காதல் செய்து பிரிந்து சென்று தொடர்துன்பம் அக்கொடியவன் தருவது ஏனோ? என் துழிப்பா. நேரில் வாராமல் நிறைமகிழ்ச்சி தாராமல் கனவில் வந்து காதல் செய்து பிரிந்து சென்று தொடர்துன்பம் அக்குடும்பம் அக்கொடியவன் தருவது ஏனோ? 1218. துஞ்சுங்கால் தோள் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. தூங்கும்போது கனவில் வரும் காதலர் என் தோள் மீது படுத்திருக்கிறார். கண் விழித்தவுடன் வேகமாக என் உள்ளத்திற்குள் சென்று விடுகிறார். தூங்கும்போது தோளின் மீது, விழிக்கும் வேளை நெஞ்சில் நுழைந்து. என் துழிப்பா. தூங்கும் போது தோளின் மீது, விழிக்கும் வேளை நெஞ்சில் நுழைந்து. 1219. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். கனவில் தலைவனை பார்க்க முடியாதவர்கள்தான் நேரில் அன்பு அளிக்காதவரை திட்டுவார்கள். நேரில் வரவில்லை என்று நிந்திப்பர் கனவில் காதலனை காணாதவர். என் துழிப்பா. நேரில் வரவில்லை என்று நிந்திப்பர் கனவில் காதலனை காணாதவர். 1220. நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார் கொல் இவ்வூரவர். என்னை விட்டு என் தலைவர் பிரிந்து போய்விட்டார் என்று ஊர் மக்கள் சொல்வார்கள். ஏனெனில் அவர் என்னை கனவில் சந்திப்பதை இவர்கள் தங்கள் கனவில் அறிய மாட்டார்கள். கனவில் எங்கள் கலவி அறியாத ஊரார் தூற்றுவர் பிரிந்த என் தலைவரை புலம்பி. என் துழிப்பா. கனவில் எங்கள் கலவி அறியாத ஊரார் தூற்றுவர் பிரிந்த என் தலைவனை புலம்பி. இப்படி 10 குறட்பாக்களில் கனவில் தலைவி கண்டவற்றையும் நனவில் கண்டவற்றையும் இணைத்து அவள் புலம்புவதை, அவள் பிதற்றுவதை, அவள் நினைத்துக் கொள்வதை ஐயன் திருவள்ளுவர் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த அத்தனை குறள்களுக்கும் என் அன்பிற்குரிய அக்கா இன்சு அவர்கள் பின்னூட்டம் இங்கிலாந்திலிருந்தும் அளித்தார், இப்பொழுது இந்தியா வந்து விட்டார், இங்கிருந்தும் அளிக்கிறார். என் அன்பிற்குரிய கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் முனைவர் தெய்வமணி அம்மையார் அவர்களும் எதிர்த்த வீட்டு நண்பர் நடராஜன் அவர்களும் தொடர்ந்து பின்னூட்டம் அளிக்கிறார்கள். அவர்கள் உட்பட அனைத்து பின்னூட்டம் அளிக்கும் நண்பர்களுக்கும் கண்டு கேட்டு சுவைக்கும் அன்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. நான் ஏற்கனவே சொன்னது போல் Dr செல்வரங்கம் திருக்குறள் என்று ஒரு புலனக்குழு ஏற்படுத்தியிருக்கிறேன். அதில் பலரையும் இணைத்திருக்கிறேன். அந்த குழுவில் மட்டும்தான் குறளையும் என் பொருளையும் நான் பதிவிடுகிறேன். அதில் நீங்கள் கேட்டு கண்டு பயனுற வேண்டுகிறேன். நன்றி. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழியக்கிடம், சேலம், கள்ளக்குறிச்சி. நல்ல நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.